Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
SARFAESI சட்டத்தின்படி வரம்பு சட்டம் சொல்லக்கூடிய லிமிடேஷன் ஆக்ட் செக்ஷன் ஃபைவோட விதிமுறைகள் இந்த சர்ஃபாசியஸ் ஆக்டுக்கு பொருந்துமா? இதுக்கு வந்து என்ன மாதிரியான பிட்டிஷனை ஃபைல் பண்ணணும், எந்த சமயத்தில் வந்து ஃபைல் பண்ணணும், இந்த சர்ஃபாசியஸ் ஆக்ட்னா என்ன, ஸோ இதை பற்றியான சில விஷயங்கள் அண்ட் then ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சர்ஃபாசியஸ் ஆக்டோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Securitisation and Reconstruction of Financial Assets and Enforcement of Security Interest Act இரண்டாயிரத்தி ரெண்டு. இந்த ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த பேங்க்கோட லோன் வந்து நிறைய பேர் எடுத்திருப்பாங்க. இந்த பேங்கிங் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களுக்கு இந்த பர்டிகுலர் ஆக்டில் அதை ரெக்கவரி பண்ணுறதுக்கான சில விஷயங்கள், இன்னும் சில நிறைய விஷயங்கள் வந்து இந்த பேங்க் ரிலேட்டடான முக்கியமாக இந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக இந்த இந்த பர்டிகுலர் ஆக்டில் நிறைய வழக்கு வந்து தொடரப்படும். இந்த வழக்கெலாம் எங்கே தொடரும் பார்த்தீங்கன்னா டெபிட் ரெக்கவரி ட்ரிபுனல் சொல்லக்கூடிய டிஆர்டி, ஷார்ட்டாக டிஆர்டின்னு சொல்லுவாங்க, டெபிட் ரெக்கவரி ட்ரிபுனல். இந்த கோர்ட்டில் வந்து இந்த வழக்கு வந்து முதற்கட்டமாக துவக்கப்படும். இந்த கோர்ட்டோட அப்பீல் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து ஹைகோர்ட்டில் நடக்கும். ஆப்வியஸ்லி ஹைகோர்ட்டோட எஸ்கலேஷன் வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டை ஃபாலோ பண்ணணும், அப்பெக்ஸ் கோர்ட். ஸோ இதுதான் இதற்கான ஹைரார்கி. பொதுவாக இந்த சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் சைடு வந்து ஒரு பிட்டிஷன் வந்து ஆனால் நோட்டீஸ் அனுப்புவாங்க பர்சனுக்கு. அவங்க அந்த நோட்டீஸ்க்கு ரிப்ளை பண்ணுவாங்க, இல்லை ரிப்ளை பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ அடுத்த கட்டமாக அதில் இருக்க டைம் லிமிட் பதினஞ்சு நாளைக்குள்ளே பேங்க் டைம் கொடுப்பாங்க, இல்லைன்னா அதுக்கான லீகல் ப்ரொசீடிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த லீகல் ப்ரொசீடிங் ஸ்டார்ட் பண்ணுற கோர்ட்டு தான் டிஆர்டி இனிஷியல் லெவலில். இப்போது ஒவ்வொரு சட்டத்துக்குமே கண்டிப்பாக வந்து ஒரு லிமிட்டேஷன் இருக்கும். ஏன்னா நம்ம லிமிட்டேஷன் சொல்லும்போது நீங்கள் ஒரு கேஸை ஃபைல் பண்ணும்போது கூட ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு இத்தனை நாளைக்குள்ளே நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணுறேன்னு சொல்லுவீங்க, அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கும். இந்த லிமிட்டேஷன் ஒவ்வொரு வழக்குக்கும் மாறும். எக்ஸாம்பிள், நீங்கள் N I act one thirty eight எயிட்டில் நெகோஷியேட்டபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் ஒன் தேர்ட்டி ஏல டிஸ்ஆனர் ஆஃப் செக் போடுறீங்கன்னு சொன்னால் அந்த செக்கு டிஸ்ஆனர் ஆனதுக்கப்புறம் அடுத்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கணும். நோட்டீஸ் அனுப்பிச்சு அடுத்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் கேஸை வந்து ஃபைல் பண்ணணும். இது ஒரு லிமிட்டேஷன். சில நேரங்களில் சிவில் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ப்ரோனோட் கொடுத்துருப்பீங்க, மணி சூட் ரைஸ் பண்ணுவீங்க. அந்த ப்ரோனோட்டை எண்ட் டேட் வந்து மூணு வருஷம். அப்போ அந்த மூணு வருஷத்துக்குள்ளே நம்ம வந்து அந்த வழக்கை வந்து தொடங்கணும். இல்லை அந்த வழக்கை தொடர்றதுக்கான துவக்கத்துக்கான நம்ம வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துருவோம். ஸோ அதிலிருந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து டைம் ஃப்ரேம் சில கேஸுக்கு வந்து மாறும். ஸோ இந்த மாதிரி வந்து கேஸுக்கு கேஸுக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் இந்த SARFAESI ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே ஒரு கேஸில் அவங்க வந்து லிமிட்டேஷன் ஃபாலோ பண்ணுற டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ். ஒருவேளை வந்து அந்த தேர்ட்டி டேஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த டைம் பார்டு சூட் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அப்போ கண்டனேஷன் ஆஃப் டிலே, பொதுவாக நம்ம ஒரு வழக்கு டைம் லிமிட்டை தாண்டி நம்ம வந்து அந்த வழக்குக்கு கேஸ் அப்பீல் போகும்போது இந்த கண்டனேஷன் ஆஃப் டிலேயை வந்து சப்மிட் பண்ணுவோம். அப்போ நீதிமன்றத்தில் இந்த கண்டனேஷன் ஆஃப் டிலே பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஃபைவ் லிமிட்டேஷன் ஆக்டில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஒரு வழக்கை வந்து தாமதமாக நீங்கள் கோர்ட்டில் வந்து பதிவு பண்ணுறீங்க அந்த அப்பீல் டைம் பார் ஆனதுக்கப்புறம். ஸோ அப்போ நம்ம அந்த கண்டனேஷன் ஆஃப் டிலே ஃபைல் பண்ணி எதற்காக நீங்கள் அந்த தாமதமாச்சு அதற்கான ப்ராப்பரான ஜஸ்டிஃபிகேஷன் கோர்ட்டில் கொடுக்கணும். கோர்ட் அந்த காரணத்தை அக்செப்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் தான் உங்கள் கேஸு அந்த ஃபைலே வந்து நம்பர் ஆகும். அதுக்கப்புறம் இந்த வழக்கை வந்து நம்ம தொடர முடியும். அப்போது அந்த பர்டிகுலர் செக்ஷன் இந்த SARFAESI ஆக்டில் வரக்கூடிய வழக்குக்கு பொருந்துமான்றது நிறைய பேருக்கு வந்து கொஷின். ஸோ லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகண்ட் பிட்டிஷனர் வந்து SARFAESI ஆக்டில் பேங்க் சைட்லேருந்து ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணுறாங்க. அந்த வழக்கு இவர் வந்து பதில் சொல்லணும். வழக்கு வந்து பேங்க்குக்கு சாதகமாக வருது. அந்த வழக்கு முடிஞ்சதுக்கப்புறம் இவர் வந்து அப்பீல் போகணும்னு நினைக்கிறார் ஹைகோர்ட்டுக்கு. பட் அந்த அப்பீலோட டேட் முப்பது நாளைக்குள்ளே அப்பீல் போகணும். பட் இவர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு. அப்போ இந்த வழக்கை பதிவு பண்ணும்போது லிமிட்டேஷன் ஆக்டில் செக்ஷன் ஃபைவ்ல கண்டனேஷன் ஆஃப் டிலே பிட்டிஷனை ஃபைல் பண்ணுறாரு. இந்த பர்டிகுலர் ஃபைலிங்கை வந்து டிஆர்டி வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த பர்டிகுலர் SARFAESI ஆக்டுக்கு இந்த செக்ஷன் ஃபைவ் லிமிட்டேஷன் ஆக்ட் பொருந்தாதுன்னு சொல்லி அதை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை எடுத்து அகெயின் வந்து ஹைகோர்ட்டுக்கு போய் மிஸ்லினியஸ் பிட்டிஷன் வந்து ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த பிட்டிஷனில் இந்த தள்ளுபடி செய்ததை எதற்காக தள்ளுபடி செய்கிறாங்க? ஏன்னா there is an provision இந்த ஆக்ட், SARFAESI ஆக்டில். ஸோ அந்த ப்ரொவிஷன் பிரகாரம் எனக்கு எங்களுக்கு இந்த எக்ஸ்க்ளூஷனை வழங்கலாம் சொல்லி இந்த கேஸை கொண்டு போகிறாங்க. அப்போது ஹைகோர்ட் இந்த வழக்கை வந்து பார்க்குறாங்க. அப்போது அதில் என்ன அப்சர்வேஷன் குறிப்பிடுறாங்கன்னா, இந்த SARFAESI ஆக்டில் செக்ஷன் செவன்டீன் சப்செக்ஷன் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷனை டிஸ்மிஸ் செய்கிறாங்க டிஆர்டி கோர்ட். பட் அதே சட்டத்தில் செக்ஷன் நாலுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்களில் ஒரு கட்டத்தில் எதெல்லாம் வந்து இன்க்ளூசிவ் ஆகும், எதெல்லாம் எக்ஸ்க்ளூஷன் ஆகும் அக்கார்டிங் டு லிமிடேஷன் ஆக்ட்லேயும் சரி. அப்போது செக்ஷன் டுவெண்ட்டி நைன் டூவில் சில விஷயங்கள் வந்து கவர் ஆகலைன்னு சொன்னால், லிமிட்டேஷனை பார் ஆகுச்சுன்னு சொன்னால் இந்த பிட்டிஷனை வந்து நம்ம டிஸ்குவாலிஃபை பண்ணலான்ற வேர்டை சொல்லியிருக்காங்க. பட் ஈவன் தோ இதை சொல்லியிருந்தாலும் சர்டைன் திங்க் வந்து எக்ஸ்க்ளூஷனுக்கு பண்ணுறதுக்கு கோர்ட்டுக்கு வந்து பவர் உள்ளது அப்படின்றதும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பவரை யூஸ் பண்ணி ஈவன் தோ வந்து லேட்டாக தாமதமாக நீங்கள் வந்து அப்ளிகேஷனை ட்ரிபுனல் கிட்ட சப்மிட் பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து போதுமான கண்டனேஷன் ஆஃப் டிலே பிட்டிஷனில் நீங்கள் கொடுக்கப்படுற காரணங்கள் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளபடி இருக்குது, போதுமான ஆதாரங்கள் இருக்குது அப்படி சொல்லும்போது நீதிமன்றம் தாராளமாக அனுமதிக்கலாம் சொல்லி இந்த பெட்டிஷனை வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, உங்களுக்கு ஒருவேளை கேஸ் வந்து நீங்கள் வழக்கு தொடர்ந்துருக்கீங்களோ இல்லை பேங்க் உங்கள் மேலே வழக்கு தொடர்ந்துருக்கோ, எந்த நபராக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் அதை கண்டினியூ பண்ண முடியல, லிமிட்டேஷன் பார் ஆகிடுச்சுன்னு சொன்னால் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக வச்சு நம்ம செக்ஷன் ஃபைவ்ல வந்து கண்டனேஷன் ஆஃப் டிலே பிட்டிஷனை போட்டு அந்த வழக்கை தொடர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ மூலயமா நம்ம இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எதெல்லாம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.